ராணிப்பேட்டை மாவட்டம் திருமால்பூரில் பெட்ரோல் குண்டு வீச்சு சம்பவத்தில் ஈடுபட்ட அனைவரும் குண்டர் சட்டத்தில் சிறையில் அடைக்கப்பட வேண்டும் என பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். திருமால்பூர் பகுதியில் வசித்து வந்த இளைஞர்களை கணபதி, தமிழரசன் ஆகியோரின் மீது சில நாட்களுக்கு முன்பு பெட்ரோல் குண்டு வீசி தாக்குதல் நடத்தப்பட்டது. தீக்காயமடைந்த இருவரும் கீழ்ப்பாக்கம் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் தமிழரசன் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். அவரது உடலுக்கு பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் நேரில் அஞ்சலி செலுத்தினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், சட்ட ஒழுங்கை தடுக்க தவறிய முதலமைச்சர் தான் இந்த சம்பவத்திற்கு பொறுப்பேற்க வேண்டும் என கூறினார். பாதிக்கப்பட்டவரின் குடும்பத்தினருக்கு இழப்பீடு மற்றும் குடும்பத்தில் ஒருவருக்கு அரசு வேலை வழங்கவும் அன்புமணி வலியுறுத்தினார்.
தமிழ்நாட்டிலே சட்டம் ஒழுங்கு கெட்டு இப்படி ஒரு கொடூரமான சம்பவம், பெட்ரோல் ஊத்தி கொளுத்துகின்ற ஒரு சம்பவம் தமிழ்நாட்டிலே. இதற்கு காரணம் காவல்துறையினுடைய கையாலாகத்தனம் தான் என்று சொல்வேன் நான். திருமால்புரம் என்ற கிராமத்திலே ஒரு சில நபர்கள் அங்கே தொடர்ந்து கஞ்சா விற்பதும் சமூக விரோத செயலில் ஈடுபடுவதும் தான் அவருடைய வாடிக்கை. இது காவல்துறை தெரிஞ்சுதான் நடக்குது. இந்த இளைஞர்களும் ஆறு இளைஞர்களும் கஞ்சா அடிச்சுதான் இந்த சம்பவத்தை செய்திருக்கின்றார்கள். இதற்கு முதலமைச்சர் பொறுப்பேற்க வேண்டும். முதலமைச்சர் கீழ்தான் காவல்துறை இயங்கிக் கொண்டிருக்கிறது. அப்புறம் என்ன சட்டம், என்ன ஒழுங்கு, என்ன நிர்வாகம் பண்ணிட்டு இருக்கிறீங்க? முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக தமிழரசனுடைய குடும்பத்திற்கு இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டும். தமிழரசனுடைய தம்பிக்கு அரசு வேலை கொடுக்க வேண்டும், வழங்க வேண்டும். இந்த அறிவிப்பு உடனடியாக வர வேண்டும். இது போன்ற சம்பவங்கள் இனி நடக்கக்கூடாது. காவல்துறை கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கணும். ஈடுபட்ட அத்தனை பேரும் குண்டர் சட்டத்தில் அடைக்கப்பட வேண்டும்.